Jai Sriman Narayana. Welcome back to Saha Saranaagathi. New year Tamil வருட பரப்பு பிறந்து இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. சித்திரை முடிஞ்சு இப்போ நம்ம வைகாசிக்கு வந்தாச்சு. சித்திரை மாதம்னாலே நிறைய கோயில்களில் நிறைய விசேஷங்கள் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சித்திரை மாதமும் வளர்ப்பிறையில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு இருக்கக்கூடிய மூன்றாவது திதியான திருதியை அப்படின்னு சொல்கிற நாளை நம்ம அக்ஷய திருதிகைன்னு கொண்டாடுறோம். கும்பகோணத்தில் இருக்கிற 12 கோயில்களிலிருந்து உற்சவர்களை கருட வாகனங்களை ஏழை பண்ணி பெரிய தெருன்னு சொல்லக்கூடிய டிஎஸ்ஆர் பெரிய தெருவில் எல்லா 12 உற்சவரையும் கருட வாகனத்தில் ஒரே பந்தலில் வச்சுருப்பாங்க. எல்லா பக்தர்களுக்கும் அங்கேருந்து அருள் பாலிக்கிறாங்க இந்த உற்சவ பெருமாள். இதில் என்னென்ன கோயில்னு கேட்குறீங்க அதானே? தோ தரேன் அந்த list. Good day to all the viewers who are watching this video and those who don't understand Tamil, I'm giving this in English. On the month of Chittirai, Shukla Paksha after Amavasa, third day, Tritiya, we celebrate Akshaya Tritiya. On that auspicious day, every year, there are some deities whose Utsava Murtis are brought to one place under a common roof called as Periya Teru in Kumbakonam. What are the deities? And everybody will be taking the darshans and blessings from there on the same at the same time from all the deities. The list of deities is given below. Namaskar. हर साल तमिल मंथ चित्तिरै में शुक्ल पक्ष में अमावस्या के बाद में जो आता है उसका तीसरा तिथि जो है उसको हम अक्षय तृतीया बोलते हैं। उस दिन में kumbakonam में 12 से ऊपर उत्सव मूर्ति कहीं मंदिर से वहाँ पे एक साथ इकट्ठा एक साथ दर्शन देंगे। इसको हम बोलते हैं गरुड़ सेरवई। ये 12 से ऊपर जो deities है, उत्सव मूर्ति है, उनको हम गरुड़ा में सवारी करके दर्शन देने के लिए लेके आएंगे। एक साथ रख के डिवोटीज़ को उधर से दर्शन देंगे। ये कौन सा टेम्पल्स है जिनका उत्सव मूर्ति एक साथ देख सकते हैं, उसका लिस्ट नीचे दिया गया है। शांति से पूरा वीडियो देख लीजिए। धन्यवाद। திருக்குடந்தை ஸ்ரீ ஆராவமுதன் என்கிற ஸ்ரீ சாரங்கபாணி சுவாமி, ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி, ஸ்ரீ ஆதிவராக சுவாமி, ஸ்ரீ ராமசுவாமி, ஸ்ரீ ராஜகோபால சுவாமி பெரிய தெரு, ஸ்ரீ ராஜகோபால சுவாமி தோப்பு தெரு, பாட்ராச்சாரியார் தெரு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர், வெங்கட்ராயர் அக்ரஹாரம் ஸ்ரீ பட்டாபிராமர், சோலையப்பன் தெரு ஸ்ரீ ராமசுவாமி, மல்லுக தெரு ஸ்ரீ சந்தான கோபால சுவாமி, புளியஞ்சேரி ஸ்ரீ வேணுகோபால சுவாமி, கொட்டையூர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் சுவாமி, மேலக்காவேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், அகோபில மடம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், பிரம்மன் கோவில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், அண்ட் மற்றும் பிரம்மன் கோவில், ஸ்ரீ வேத நாராயண பெருமாள். இந்த எல்லா பெருமாளையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். Stay connected for further updates and pass on this information to all those who are dear and near to you who are not aware of this channel. Subscribe பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் உங்களுக்கு வரும். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய லைக்கு, கமெண்ட்டு தாராளமாக போடுங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கு, இந்த இதில் இல்லாதவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ராதே கிருஷ்ணா. Once you visit this channel, go to the playlist and go for Kumbakonam temples. More than 90 temple videos of temples in and around Kumbakonam are shared in that. So you can also see all the videos fully and share it with your people. சேனலில் வந்தோடனே kumbakonam temple ஃபைல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபைலில் வந்து கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட கோவில் வீடியோஸ்கள் இருக்குது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோவில், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் இருக்குது. எல்லா வீடியோஸையும் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய மனுஷங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. ये जगह kumbakonam एक टाउन है तंजावुर डिस्ट्रिक्ट में, तमिलनाडु में। इसको हम पॉपुलरली टेम्पल टाउन बोलते हैं। 200 टेम्पल्स के लगभग ये जगह में है। The most prominent हमारा है Kumbeshwar temple, dedicated to Lord Shiva and Sri Mangalambigai. Welcome to visit all the temples in Kumbakonam.